Alula பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கிற எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு அதிசயம் நிறைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த பாறைகளுக்கும் மலைகளுக்கும் இடையில கண்டிப்பா ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்த ஏதோ ஒரு வரலாறு ஒளிஞ்சிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அண்ட் இங்க இருக்கிற நிறைய மலைகள்லையும் பாறைகள்லையும் ஏன்ஷியன்ட் டைம்ல செதுக்கப்பட்ட இன்ஸ்கிரிப்ஷன்ஸையும் நம்மளால பார்க்க முடியும். அல்உலாவுடைய ஆர்கியாலஜிக்கல் டீம் இந்த இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ஸ்டடி பண்ணி ரீசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. Man made inscriptions, sculptures and architectures இது எல்லாத்தையும் தாண்டி நேச்சரோட ஆர்கிடெக்சர் அல்உலா ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். மோஸ்ட்லி இங்க இருக்கிற மலைகளும் பாறைகளும் நேச்சுரலாவே இந்த ஷேப்ல தான் இருந்ததா சொல்லப்படுது. சில பாறைகளை நீங்க கவனிச்சு பார்த்தா தெரியும், அது கிட்டத்தட்ட ஹியூமன்ஸுடைய ஃபேஸை ரிசம்பிள் பண்ற மாதிரியே இருக்கும். எங்களோட அப்பார்ட்மெண்ட்க்கு நாங்கள் ரீச் ஆயிட்டோம். இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ண போகிற பிளேஸ். பியூட்டிஃபுல்லான லிவிங் ரூம் இருக்குது அண்ட் ஒரு kitchen with all the facilities and ரெண்டு ரூம்ஸ் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன் நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா five hundred and seventy five riyals per டேக்காச்சு, including the VAT. So இது வந்து இந்தியன் மணியில் நம்ம கன்வெர்ட் பண்ணி பார்த்தோன்னா அப்ராக்சிமேட்டாக twelve thousand five hundred to thirteen thousand ஆகும். இந்த அப்பார்ட்மெண்ட் எங்களுக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு.
இது வந்து கிச்சன் ஏரியா, ஒரு டைனிங் டேபிளோட கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஃப்ரிட்ஜ் இருக்குது அண்ட் குக்வேர் இருக்குது அண்ட் மைக்ரோவேவ் அவன் இருக்குது. எல்லாமே வந்து கெட்டில் வச்சுருக்காங்க, நம்ம ஹாட் வாட்டர் இது பண்ணிக்கணும்னா. ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்குது, எக்ஸலண்ட் கண்டிஷன், க்ளீனாக தான் இருக்குது ஃப்ரிட்ஜும். So here you go, washing machine இருக்குது. ஸோ இப்போ ஒரு ரூம் பார்க்கலாம். மொத்தம் ரெண்டு ரூம் இருக்குங்க. ஸோ இதுதான் வந்து பெட்ரூமு. ஸோ ரெண்டு காட் போட்டிருக்காங்க, ரெண்டு பெட் போட்டிருக்காங்க. சிம்பிளாகவும் எலகண்ட்டாகவும் இருக்குது ரூமோட டெக்கர் வந்து பார்த்தீங்கன்னா.
ஆல்மோஸ்ட் எல்லா டூரிஸ்ட் அட்ராக்ஷன் பிளேசஸுமே இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ராவலில் இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ரொம்பவே பியூட்டிஃபுல்லான வியூ இங்கேருந்து தெரியுது. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மலைகள் எல்லாமே ரொம்பவே அழகாக தெரியுது.
இது நெக்ஸ்ட் ரூம். இதுலேயும் ரெண்டு பெட் போட்டிருக்காங்க அண்ட் சேம் மவுண்டன் வியூ வந்து இங்கேருந்து தெரியுது. ஸோ ஹெரிட்டேஜ் சைட் வந்து இங்கேருந்தே நம்ம வந்து மார்னிங் எந்திரிச்சோன்னா பார்த்து ரசிக்கலாம், அந்த மாதிரி இருக்குது.
ரெண்டு ரூம்லேயுமே விண்டோ வெளியாக இந்த மாதிரி ஒரு வியூ கிடைக்குது. இங்கே வந்தோன்னே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கொஞ்ச நேரம் நாங்கள் ரெஸ்ட் அப் பண்ணிட்டு இப்போ நாங்கள் ஹராத் வியூ பாயிண்ட்க்கு கிளம்பிட்டோம். அண்ட் டைமிங்குமே ஆல்மோஸ்ட் எங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா ஃபைவ் பிஎம்க்கு மேலே தான் ஹராத் வியூ பாயிண்ட் ஓப்பன் ஆகும்.